வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸோ இந்த காணொலி நாம் பார்க்க போகின்ற தொகுதி ஈரோடு பாராளுமன்ற தொகுதி பார்க்க போகிறோம். ஸோ ஈரோடு பாராளுமன்ற தொகுதி சேலத்துக்கு ரொம்ப ஒட்டின தொகுதி. சேலத்தில் இருக்கக்கூடிய சங்ககிரியும் வந்து ஈரோடு தான் வரும். ஈரோடு தொகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொடக்குறிச்சி, ஈரோடு, ஈரோடு கிழக்கு அந்த சரௌண்டிங்ஸில் வரும். ஸோ அதில் வந்து யாரோட டேட்டா பொறுத்து கிடைக்கல. கே பிரகாஷ் அண்ணாவது மட்டும் கிடைச்சிது. நான் இங்கே சேலத்தில் இருக்கக்கூடிய திமுக முக்கியமான ஒரு நபர் ராஜான்னு சொல்லிட்டு ஒரு உதயநிதி ரசிகர் மன்றத்தில் பொருளாளராக இருப்பார். அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டு வாங்கினேன். ஆனால் என்னோட ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டு தான் அவர் கே பிரகாஷ். அவர் வாட்ஸ்அப் மெசஞ்சரில் கேட்டுட்டாங்க உங்கள் டேட்டா பர்த் வேணும் வீடியோ போடுறதுக்குன்னு. பட் அவர் பிஸியில் ரெஸ்பாண்ட் பண்ணல. அப்புறம் நான் தெரிஞ்ச மூலியமாக கேட்டு வாங்கியிருக்கேன். ஸோ அது ஒரு ஜாதகம் கிடைச்சிது. அசோக்குமார், ஆற்றல் அசோக்குமார் பிஜேபியிலேருந்து வந்தவரும் இப்போ ஏடிஎம்கே நிற்கிறாரு. பிஜேபி சார்பாக விஜயகுமார் நிற்கிறாங்க. இவங்களோட ஜாதகம் கிடைக்கல. அதை வந்து நான் அவங்க பத்திர பிரமாணம் ஃபார்ம் டுவெண்ட்டி செவன்லேருந்து டவுன்லோட் பண்ணி அதில் இருந்தது தான் டேட்டா. ஸோ இதில் நம்ம பார்க்கறது ஈரோடு தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கே இ பிரகாஷ் அவர்களும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு ஆற்றல் அசோக்குமார் அவர் வந்து அந்த வீடியோஸ்லாம் நிறையா பார்த்துருப்பீங்க. பத்து ரூபாய்க்கு சாப்பாடு இட்லிலாம் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஃபேமஸ் பர்சன். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக கூட்டணி கட்சியான தமாகாக்கு ஈரோடு விஜயகுமார் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து அவங்க எல்லாம் எதிர்பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈரோட்டில் யுவராஜ் சார் நிற்பார்னு நினைச்சாங்க. பட் மாற்றவா விஜயகுமார் சார் இருந்தாங்க. நாம் தமிழர் கட்சியின் சார்பாக திரு கார்மேகம் அவர்கள் இருந்தாங்க. இதில் நான் மூணு பேரோட ஜாதகம் யார் யார் கலெக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, கே பிரகாஷ் ஒரிஜினல் ஜாதகம் கிடைச்சிருக்கு. ஆற்றல் அசோக்குமார் அவரோட ஜாதகமும் விஜயகுமார் அவரோட ஜாதகமும் இந்த அஃபிடவிட்லேருந்து எடுத்தது மட்டும்தான். ஸோ அதில் கே பிரகாஷ் அவரோட ஜாதகத்தை பார்க்கும்போது, ஸோ அவருடைய ஜாதகம் பார்க்கும்போது டேட் ஆஃப் பர்த் அவர் வந்து இருபது மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு இருபது மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு மேலே ஃபுல்லாக கொண்டு போயிடும். ஃபர்ஸ்ட் பேசும்போது இருபது மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஸோ ஈரோடு அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசி. இப்போ ஒரு ராசி கட்டம் நம்ம பாருங்க. கடக லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய் வந்து நீச்சம். அவருக்கு வீடு கொடுத்த, அதாவது அவர் வீடு கொடுத்த சந்திரன் லக்கணத்துக்கு கேந்திரத்தில் இருக்கிறதுனால நீச்ச பங்கம் ஆயிடுது. லக்கணத்திலே சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த சாரத்தில் நிற்கிறார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. லக்கணத்துக்கு ஏழு சந்திரன் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்காரு. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரத்தில் இருக்கு. லக்கணத்துக்கு பத்துல சுக்கிரன் ஆஹ் சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்காரு. குரு பகவான் சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்காங்க. கேது பகவான் சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்காங்க. லக்கணத்துக்கு நாலுல ராகு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க. ஸோ லக்கணத்துக்கு பதினொன்னுல சூரியன் சொந்த நட்சத்திரத்தில் இருக்காரு. லக்கணத்துக்கு பதினொன்னுல புதன் சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கு. இந்த ஜாதகத்துல என்ன கிரகம் பலம்? லக்கணத்தில் செவ்வாய் நீசபங்கம் ஆயிடுது. சனி சொந்த நட்சத்திரத்தில் இருக்காரு. சூரியன் சொந்த நட்சத்திரத்தில் இருக்காரு. அதே மாதிரி ராகு சொந்த நட்சத்திரத்தில் இருக்காரு. மொத்தம் நாலு கிரகம் பலம் பெறுகிறது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கு, பலம் பெற்ற கிரகத்துடைய நட்சத்திரத்தில் இருக்கு. குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்காரு.
கேது சுக்கிரன் நட்சத்திரத்துல இருக்கு. ஸோ ராகு, செவ்வாய், சூரியன், புதன் எல்லாமே வந்து ரொம்ப பலமா இருக்காங்க. ஸோ தசாபுத்திகள் பார்ப்போம். இந்த ஜாதகத்துல, அதாவது ஒரு கிரகத்துல ஒரு ஜாதகத்துல பலம் பெற்ற கிரகத்துடைய தசாபுத்திகள்ல ஒருத்தன் முன்னேறாங்க, பலம் இழந்த கிரக தசையில கஷ்டப்படுறோம். இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்க சனி தசை நடக்குது. ஸோ இவரோட ஜாதகத்துல சனி பலமானது, சனி சொந்த இடத்துல இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஆக்டிவான அரசியல் பாலிடிக்ஸ்ல இருக்காரு. இப்ப election பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிரனோட நட்சத்திரம் சுக்கிர புத்தியில நடக்குது. சுக்கிரன் முன்னே நம்ம சொன்னோம் இவருடைய ஜாதகப்படி லக்கணத்துக்கு சூரியனோட நட்சத்திரத்துல இருக்கு. ஸோ இது ஒரு விஷயம். ஸோ ஆற்றல் அசோக்குமார் அவருடைய ஜாதகத்துல பார்க்கும் பொழுது அவருடைய ஜாதகம்லாம் ஒன்றும் மோசம்லாம் கிடையாது. ஸோ அவரு ஜாதகம் சூப்பரா இருக்கு. அவருடைய ஜாதகத்துல மூன்று கிரகம் கேதுவோட நட்சத்திரத்துல இருக்கு. அத்தான் பணத்தின் மேல பற்று இல்லாம சேவை கீவைன்னு பண்ணிருக்காரு, கோயில்கள் நிறைய பண்ணிருக்காப்புல. ஸோ அதனால வந்து சூரியன், சந்திரன், சனி மூன்றுமே அவர் ஜாதகத்துல பலம். விஜயகுமார் ஜாதகத்துல ரெண்டே கிரகம் தான் பலமா இருக்கு. சனி ஒண்ணு பலமா இருக்கு, சுக்கிரன் ஒண்ணு பலமா இருக்கு. ஸோ இங்க போட்டி கே பிரகாஷ்க்கும் ஆற்றல் அசோக்குமார் ஜாதகத்திலும். பட் தசாபுத்திகள்ல இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சனியும், அதாவது ஒரு தசை election டைம்ல சனி சூரியன் சம்பந்தப்படுது, சனி சுக்கிரன் சம்பந்தப்படுது. அவருடைய ஜாதகத்துல பலம் பெற்ற கிரகங்கள் எதுவுமே election டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டைம்ல சப்போர்ட்டா இல்லை. ஸோ அதனால எல்லாமே இது வந்து ஒரு இழுபறி தொகுதின்ற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. பட் அங்க உள்ளவங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிட ரீதியா ரொம்ப ஒரு கிளியர் விஷனா தெரியுது. எல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்துல தசாபுத்திகளும் கோச்சாரும் திரு கே இ பிரகாஷ் அவர்களுக்கு தான் பலமா இருக்கு. அதனால ஈரோடு தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் திரு கே இ பிரகாஷ் அவர்களுக்கு அதிகமான உண்டு. அப்படி வெற்றி பெறும் பட்சத்தில் அவருக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான ஜோதிட ரீதியாக என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு அதிகம் யாருக்குன்னா திரு கே இ பிரகாஷ் அவர்களுக்கு. ஸோ இதுதான் இந்த வீடியோடைய கண்டென்ட். ஸோ இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஸோ இந்த இந்த வீடியோ பார்த்த அவங்களுடைய நண்பர்கள் யாராவது எல்லாம் ஈரோட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்க, லிங்கை ஷேர் பண்ணுங்க. அதே போல ஏதாவது நீங்க ஏதாவது எந்த கட்சியில் நீங்க உறுப்பினராக இருந்தாலும் சரி, திமுக, அதிமுக, பாஜக, பாமக எந்த கட்சியில இருந்தாலும் சரி, நீங்க என்னைக்கா இருந்தாலும் ஒரு கவுன்சிலர், ஒரு எம்எல்ஏ, எம்பி ஆகணுன்ற விருப்பத்தோட அந்த கட்சியில இருக்கீங்களா, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. உலகக்கோப்பை வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அரசியலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ள ஜாதகம் அப்படின்ற சீரீஸ் நான் போட போறேன். ஸோ அதை பார்த்து உங்க ஜாதகத்தை நீங்க மேட்ச் பண்ணிட்டாலே உங்க ஜாதகம் வலுவானதா இல்லையான்றது உங்களுக்கு ஓரளவு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அதை வந்து August first week or second வீக்ல போடுறேன். அதே மாதிரி விஜய் அவர்களுடைய தாக்கம், அரசியலில் தாக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு election ல எப்படி இருக்குன்றத ஒரு அசியூம்ஷன் வீடியோவாக ஒன்று போடுறேன், பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.